தன்னுடைய மனக்குறைகளெல்லாம் நீங்கும் என்ற புண்ணியமான எண்ணத்தோடும் இந்த திருக்கோவிலுக்கு வந்திருக்கின்ற அனைத்து பக்தர்களாகிய உங்கள் எல்லாருடைய உள்ளமும் உள்ளுணர்வும் புண்ணியம் பெற்று மன மகிழ்ச்சியை பெற்று தன்னிடம் இருக்கின்ற குறைகளையெல்லாம் நீக்கி என்றும் ஆனந்தத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி என் அன்பு தெய்வம் கருப்பசாமியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த திருக்கோவிலில் arulvakku ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு சில நல்ல ஆன்மீக கருத்துக்களையும் நீதி நெறியான விளக்கங்களையும் சொல்லித்தான் நாம் ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகள் எல்லாம் உலகம் முழுக்க இந்த பரந்த உலகத்திலே பரவி கொண்டிருக்கிறது. சொல்லுகிற வார்த்தையினுடைய நயத்தில் ஒருவனுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ளலாம் என்பது உளவியல் தத்துவமாகும். சொல்லுகின்ற வார்த்தையின் தன்மையிலே ஒருவனுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ளலாம் என்பது உளவியலின் தத்துவமாகும். நாம் இதுவரை பேசியிருக்கிற நீதி நெறியான வார்த்தைகள், ஆன்மீகமான கருத்துக்கள் எல்லாமே புடம் போட்ட தங்கம் போல் பக்குவமடைந்த மனதால் சொல்லப்பட்டதுதான் என்பதுதான் உண்மை. மனிதன் வெவ்வேறு குணங்களை உடையவனாகத்தான் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எல்லோரும் ஒருநிலைப்பட்ட கொள்கையோடோ ஒருநிலைப்பட்ட தத்துவத்தோடோ அல்லது ஒருநிலைப்பட்ட நடைமுறை ஒழுக்கங்களோடோ வாழ்ந்து கொள்வதற்கு இயலாது இந்த உலகம். ஒரு தாயால் பெற முடியாத காரணத்தினால் பல தாய் பெற்ற பிள்ளைகள் தான் நாம் என்று தேசிய கவி சுப்பிரமணிய பாரதி கூறினார். பல தாயின் வயிற்றில் பிறந்திருந்தாலும் நோக்கத்தாலும் செயலாலும் அறிவாலும் நல் உணர்வாலும் மனிதன் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே அந்த தத்துவங்களும் அந்த கருத்துக்களும் பல கவிஞர்களால் பல ஞானியர்களால் நம்முடைய உலகுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. எந்த புராணத்தை எடுத்துக்கொண்டாலும் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே ஒரு அடிப்படையான மனசாட்சியவும் ஒரு நெறியான உள் உணர்வு நிறைந்த மனோதத்துவத்தையும் அடையாளம் காட்டுகின்ற வண்ணத்தில் தான் நடந்திருக்கிறது. அதன்படிதான் நாம் இதுவரை தெய்வ வழிபாடுகளையும் நாம் புரிந்து கொண்டோம், செய்து கொண்டும் இருக்கிறோம். எப்பொழுதுமே ஒரு அவதாரத்தை பற்றி நாம் பேசுகிற பொழுது ஸ்ரீராம அவதாரம், ஸ்ரீராம அவதாரம்னு சொன்ன உடனே சத்தியவான் ராமமூர்த்தி, சத்தியமூர்த்தி ஸ்ரீராமன் என்றெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் தோன்றக்கூடிய அளவுக்கு வால்மீகியும் கம்பனும் ஸ்ரீராமனுடைய மன தத்துவங்களை, அவருடைய நீதி நெறிகளை நமக்கு வண்ணமாக்கி நம் எண்ணங்களிலே பதிவாக்கி அதை ராமாயணமாக இன்று வரை வீர காவியங்களாக இந்த உலகம் வணங்கி கொண்டிருக்கிறது.
உலகமெல்லாம் ஒரு பக்கம் ராமாயணத்தை பெரிதாகவும் புனிதமாகவும் பேசிக் கொண்டிருந்தாலும் அதை குறை சொல்வதற்கும் கூட ஒரு சில மனிதர்கள் பிறந்திருக்கத்தான் செய்வார்கள். அதை நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவர்களுடைய குணம் என்றும் அவர்களுடைய உரிமை என்றும் தான் நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும். அது நமக்கு அதை பற்றி குறைவாகவோ தாழ்வாகவோ சொன்னால் அதை நாம் விமர்சனம் பண்ண இயலாது. அவரவர் புரிந்து கொண்ட விதத்தில் தான் அவரவருடைய பேச்சுவார்த்தையும் தன்மையும் இருக்கும் என்பதுதான் அதனுடைய விளக்கம். ஆகையினால் மனிதர்கள் யாவருமே நம்முடைய மனதை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். முதல்ல மனதை ஒழுங்குபடுத்தி விட்டால் சட்டமும் அதுக்கு உதவியாக இருக்கும், சமுதாயமும் உதவியாக இருக்கும், தெய்வ நெறிகளும் நம் கூட அதுக்கு உதவியாகத்தான் இருக்கும். ஆகையினால் மனதை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணக்கூடிய பக்குவம் நமக்கு தெரிய வேண்டும். இந்த மனதை பற்றி நாம் பேசுகிற பொழுதெல்லாம் முருகப்பெருமானை சிறியவன் என்றுதானே, குழந்தை என்றுதான் நினைத்து தன் வாழ்வை அழித்துக் கொண்டான் சூரபத்மன். முருகப்பெருமானை அவன் ஒரு சிறியவன், ஒரு குழந்தைதானே, அவனிட்ட போய் நாம போருக்கு நிற்பதா, அவை நம்மை வெல்வதா என்று சாதாரணமாக அவன் மனதில் நினைத்து கொண்டு கடைசியில் முருகனிட்டேயே அவனுடைய முடிவு நடந்தது. அப்படி என்றால் ஒருவனை பற்றி எடை போடுகிற பொழுது உருவத்தை கண்டோ அவனுடைய குலம் பிறப்பை கண்டோ நாம் எடை போடக்கூடாது என்பதைத்தான் அந்த தத்துவம் நமக்கு விளக்கியது. முருகப்பெருமான் சிறியவராக இருந்தாலும் அவற்றில் இருந்த சக்தி தான் சூரனை வென்றது என்பதை உணர வேண்டும். அதை போல ஒருவனை குறை சொல்லுகிற பொழுது இவன் என்ன பெரிய இவனா என்று நினைத்து வார்த்தைகளை நம்ம விட்டு விடுவது இயற்கைதான். ஆனால் அந்த வார்த்தையே சம்பந்தப்பட்ட ஒருவனுடைய மனதை பாதிக்கப்பட்டு அவன் இறைவனுடன் முறையிடுகிற பொழுது அந்த வார்த்தையை சொன்னவனுக்கு சோதனையும் வேதனையும் வருவது இயற்கையாகும். அப்போ மனிதனுக்கு முதல்ல மன ஒழுக்கம் தேவை என்பது புரிய வேண்டும். எதற்காக நாம் சம்மந்தப்படாமல் ஒருவனை பற்றி குறையாக பேச வேண்டும், குறையாக பற்றி எழுத வேண்டும், குறையாக எதற்கு விமர்சிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவனுடைய அறிவு கண்களை திறந்து அவன் பார்த்து சொல்லவும் செய்ய வேண்டும், செய்யவும் வேண்டும். அப்படி இல்லாமல் சம்மதம் இல்லாமல் குறை கூறக்கூடாது என்பதற்காக விளக்கப்பட்டதுதான் சூரனுடைய விஷயம். முருகப்பெருமான் அவன் சிறியவன், என்னை என்ன செய்து விட முடியும் என்று தான் பெற்ற வரத்தை வைத்து அவன் பெரிதாக நினைத்து கொண்டான். ஸ்ரீராமரை ராவணன் நினைத்தான், அவன் சாதாரணமான ஒரு அற்ப மனிதன், நானோ வரம் பெற்ற ஒரு அசுரன், என்னை அவனால் வெல்ல முடியுமான்னு கேட்டான் ராவணன். கடைசியில் ராவணனும் ஸ்ரீராமனாலவே அழிந்தார்.
ஆக மனிதனுக்கு விசனம், கோபம், ஆசை இவைகளுக்கு குலம் இல்லை, கோத்திரம் இல்லை. பசிக்கிறது சாதி பார்த்து பசிக்காது, பணம் பணத்தை பார்த்து பசிக்காது, கோபமும் அப்படி வராது, தாகமும் அப்படி வராது, ஆசையும் அப்படி வராது. ஆசை, கோபம், வேதனை, விஷம் எல்லாமே பொதுவானது தான் எல்லா உயிருக்கும். அதை கம்பன் அருமையான ஒரு பாடலிலே சொல்லுவார். பாலுக்கு சர்க்கரை இல்லை என்பாருக்கும், பருக்கையற்ற கூழுக்கு உப்பில்லை என்பாருக்கும், குத்தி தைத்த காலுக்கு தோல் செருப்பில்லை என்பாருக்கும், கனகதண்டி மேலுக்கு பஞ்சு மெத்தை இல்லை என்பாருக்கும் விசனம் ஒன்றே அப்படின்னு சொன்னார். பால் ஒருத்தன் காய்ச்சி கொடுத்தான், கொஞ்சம் சீனி போட்டிருந்தா நல்லா இருக்குமே, இது என்னையா சீனி இல்லாத பால் அப்படின்னு அதுல ஒரு துளி மனது விசனமாகுது. அப்போ பாலுக்கு சர்க்கரை இல்லை என்பவனுக்கும் விசனம் இருக்கு. பருக்கை அற்ற கூழுக்கு பருக்கை இருக்குமா? சாதத்துல கூழ்ல பருக்கை இருக்குமா? கடைந்து போய் கூழா இருக்கும். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருந்தா நல்லா இருக்குமே. அப்போ உப்பு இல்லாத மட்டும் குப்பை இல்லைன்னு சொல்லி உப்பு இல்லாமல் சாப்பிடும் பொழுது அவனுடைய உள்ளமும் என்ன செய்யும்? விசனப்படும். பருக்கையற்ற கூழுக்கு உப்பில்லை என்பாருக்கும், குத்தி தைத்த காலுக்கு தோல் செருப்பில்லை என்பாருக்கும். நடக்கும் பொழுதோ ஒரு குச்சியோ ஒரு ஆணியோ குத்தி இருக்கும், ஒரு செருப்பு போட்டுதான் நல்லா இருக்குமே அப்படின்னு செருப்பு இல்லாதவன் யோசிக்க, அப்போ அவனுடைய மனம் அந்த இடத்துல வருத்தப்படுது. கனகதண்டி மேலுக்கு பஞ்சு மெத்தை இல்லை என்பாருக்கும், கனத்த உடம்பு அருமையா படுத்து உருளுது, தரையில கிடக்கிறமே, ஒரு மெத்தை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சு மெத்தையை யோசிக்கிறவனுக்கு அதுல ஒரு வருத்தம். கனகதண்டி மேலுக்கு பஞ்சு மெத்தை இல்லை என்பாருக்கும் விசனம் ஒன்றே. ஆக இருக்கு இல்லை, இருப்பவன் இல்லாதவன், ஏற்றம் தாழ்வு எல்லா விஷயம் இருக்கிறவனுக்கும் விசனம் என்பது ஒன்றுதான்ப்பா, அது பொதுவானதுதான். ஆகையினால் உணர்ச்சி எல்லாமே பொதுவானது என்பதை அந்த இடத்துல அவர் விளக்குகிறார். முருகப்பெருமானை எதிர்க்கிறதுக்காக சூரன் தன்னுடைய சகோதரர்களை சேர்த்தான். நாம அந்த குமரனை போர் செய்ய வேண்டும், எல்லோரும் எனக்கு துணைக்கு வாருங்கள் சகோதரனை சேர்த்தான். ஒரு தம்பி சிங்கமுகன் சூரபத்மனை பார்த்து சொன்னான், அண்ணா, நம்முடைய தந்தையர் எம்பெருமான் சிவபெருமானிடம் நீண்ட காலங்கள் தவம் இருந்து பெற்ற வரம், அந்த வரத்தின் அடிப்படையிலேயே இந்த அருமையான இடத்தை அரசாட்சி செய்து கொண்டு இருக்கிறோம் திருச்செந்தூர் பகுதியை.
அந்த இடத்தை நாம அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறோம். சிங்கமுகனாகிய நானோ கிரௌஞ்ச மலையை உனக்கு முன்னடியாக வைத்து அதில் நான் அரசாட்சி செய்கிறேன். ஏன்? என் அண்ணனுக்கு வரும் ஆபத்து என்னை தாண்டி வர வேண்டும் என்று எதுக்காக எல்லையிலே நானே ஆட்சி செய்துகிட்டு இருக்கேன். இப்படி வரம் பெற்ற இந்த நாட்களையும் இந்த அரசையும் நாமே நம்முடைய தவறான செய்கையின் காரணத்தினால் அழித்து விட்டால் அது பிழை அல்லவா? நாம பெற்ற வரத்துக்கு அது பிழையானதல்லவா? ஆகையினால் நாம தெய்வ வர்க்கங்களை குறை சொல்வதையும் அவர்களை பகைப்பதையும் கைவிட்டு விட்டு அவர்களை விடுவிப்பதே நல்லது என்று அருமையான நீதியை சொன்னான் சகோதரனுக்கு. அவனுடைய கெட்ட நேரம் அந்த விதியை வார்த்தையை கேட்கல. எப்பொழுதுமே பெரியவங்க சில வார்த்தைகளை சொல்லும்போது பிள்ளைகள் கேட்காத மாதிரியே சில சமயத்தில் போகும். ஆனால் காதில் விழும், அதை கவனத்தில் ஏற்காது. பிள்ளை மட்டும் நினைக்காதீங்க, மனிதன் எல்லாருமே அப்படித்தான். சில வார்த்தைகளை சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். கடைசியில் முட்டிக்கிட்டு ஒரு வேதனைப்படும்போது அன்னைக்கு அந்த ஆள் அங்கே பேசினாரேன்பான். அவர் பேசினாருன்னு சொல்லுவான், அவர் முகத்தை பார்க்கறதுக்கு கூசுவான். ஏன்? அந்த வார்த்தைக்கு இவன் தோத்து போயிட்டான்ல, அந்த முகத்தை பார்க்கறதுக்கு அவனுக்கு சைக்காலஜி, அவனுடைய உள்ளம் தடுமாறும். அப்ப அதுல என்ன கருத்து இருக்குங்கிறத கேட்டு நம்ம கொஞ்சம் திருத்தி பார்ப்போங்கிற உணர்ச்சி அவனுக்கு என்ன செய்யல, வரல. சிங்கமுகன் சொன்ன வார்த்தையை சூரபத்மன் கேட்கவில்லை. இந்த சூரன் எடுத்தது எடுத்ததுதான், தொடுத்தது தொடுத்ததுதான். வெற்றி என் மீது தவழும், குமரனோ வீழ்ந்து விடுவான். ஆகையினால் மீண்டும் இந்த வெற்றி எனக்கு தான் சொல்லி போராடுறதுக்கு நினைச்சான் சூரன். என்ன ஆயிற்று? முருகப்பெருமானை எதிர்த்தாரு. கடைசியில தாய் பராசக்தி கொடுத்த ஒரு வேல், அந்த வேலை பற்றி சொல்லுகிற பொழுது அற்புதமான ஒரு விளக்கம். அபிதான சிந்தாமணின்னு சொல்லி ஒரு பெரிய நூல் இருக்கு, 2500 ரூபா. அபிதான சிந்தாமணி. இந்தியாவில் தோன்றிய எல்லா புராணங்கள், எல்லா குலம் கோத்திரங்கள், சாதி ஜாதிகள், என்னென்ன ஜாதி மக்கள் எப்படி எப்படி வாழ்ந்தார்கள் என்ற விளக்கங்கள், சமுதாய நெறிகள், இவைகள் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு நூல் அபிதான சிந்தாமணி. அபிதான சிந்தாமணியிலே கூறப்பட்ட ஒரு விளக்கத்துல பரமேஸ்வரனுடைய ஆத்மசக்தியும் பார்வதியினுடைய ஆத்மசக்தியும் சேர்ந்து நெற்றிக்கண் சுடர் ஒளியினால் ஒரு குழந்தை பிறக்கு. அந்த ஒளியினுடைய சக்தியை மகத்துவமாக வகித்து பார்வதிக்கே ஒரு குழந்தை பிறக்கு. அந்த குழந்தை தான் முருகப்பெருமான்.
அதற்கு அடுத்து பார்வதியினுடைய வயிற்றில் ஒரு மகன் பிறக்கிறார். அவர் பேரு வீரபாகு. அதற்கு அடுத்து 5 பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த 5 பெண் குழந்தைகளும் பஞ்சகன்னிமார்கள். வீரபாகுவும் முருகப்பெருமானும் சகோதரர்கள். பஞ்சகன்னிமார்கள் முருகப்பெருமானுக்கு சகோதரிகள். அந்த பஞ்சகன்னிமார்களை பஞ்ச பிரபஞ்சத்திலே பஞ்சபூத அதி தேவதைகளாக ஈசன் நிர்ணயித்தார். அதற்கு பிறகு தேவலோக கன்னியர்களாக 7 பேர் தோன்றுதாங்க. அவங்க பேரு சப்த கன்னிமார்கள். அந்த சப்தகன்னி பஞ்சகன்னி இரண்டையும் சேர்த்தால் 12 கன்னிமார்கள் நம்முடைய உலகில் உலக மக்களுக்கு இயற்கையை வளம் கூட்டுவதற்காக அவதாரம் செய்த தேவதைகள். இதுதான் அந்த புராணத்தினுடைய சர்க்கம். சூரனை வெல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆயுதம் வேண்டும் என்று சொல்லி சக்தியை போய் தவம் இருந்து முருகப்பெருமான் கேட்க, ஆகாயத்திலிருந்து ஒரு அற்புதமான ஒரு வேலை எடுத்து, மகனே என்னை நினைத்து நீ போராடு, வெற்றி காண்பாய் என்று சொல்லி முருகனுக்கு அளித்தாள். அதனால் அந்த வேலுக்கு பேரு சக்தி வேல். அந்த வேலை கொண்டு வந்து முருகன் சூரபத்மனை அழித்தார். அதுக்கு கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்கள் ஓரிரு வரிகளிலே ஒரு பாடலை சொன்னார். ஓராறு நாள் ஓடி ஒரு கொக்கை அடித்து ஊராறு உண்ணாறு உண்ணக் கொடுத்தான் அப்படின்னு சொன்னார். 6 நாள் ஓடி ஓடி ஒரு கொக்கை போய் அடிச்சாராம். இந்த கொக்குன்னா பறக்க, அந்த பறக்கிற கொக்கா கிடையாது. விருட்ச சாஸ்திரத்தைப்படியும் நமது சூளாமணி நிகண்டு பிங்கள நிகண்டு என்னும் தமிழ் இலக்கண அதிகாரிகளின் அதிகாரத்தின்படியும் கொக்கு என்றால் மாமரம் என்பது ஒரு விருட்சத்தின் பெயர். பெயர் சொல் பல, ஒரு பொருள் பன்மொழி. ஒரு பொருளுக்கு பல பெயர். ஒரு இலைக்கு இலைன்னு பேர் இருக்கு, முந்தைய பருவத்துக்கு கொழுந்துன்னு பேர் இருக்கு, அதுக்கு முன்னால் உள்ள பேருக்கு தளிர்னு பேர் இருக்கு, அதுக்கு முன்னால் உள்ள பருவத்துக்கு அரும்புன்னு பேர் இருக்கு. ஆனா பொருள் ஒண்ணுதான், பெயர் பருவத்துக்கு தகுந்த பேர் வேற. இது வேற எந்த மொழியிலையும் கிடையாது, தமிழ் மொழியில மட்டும்தான் உண்டு. உண்மையா இல்லையா? அது தமிழின் பெருமை. அது மாதிரி கொக்கு என்பது விருட்ச சாஸ்திரத்தின்படியும் பிங்கள நிகண்டு சூளாமணி நிகண்டு, அந்த நிகண்டு என்பது சூத்திர விளக்க நூல் என்பது பொருளாகும். அந்த நூலினுடைய அடிப்படையிலேயே கொக்கு என்பது மாமரம் என்பது பொருள். அசுரனாகிய சூரன் ஓடுதாரு 6 நாள் எனக்கு அதான் சஷ்டி விரதம் 6 நாள்.
சஷ்டி என்றால் போராட்டம் என்பது பொருள் சமஸ்கிருதத்தில். 6 என்னும் ஒரு நம்பர் எண்ணம். 1 2 துவிதியை 2, திரிதம் 3, சதுர்த்தம் 4, பஞ்சமம் 5, சஷ்டிதம் 6. ஆறாவது திதி சஷ்டி. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தமிழ்ல ஆறாவது திதியை சமஸ்கிருதத்தில் சஷ்டின்னு சொல்லிட்டாங்க. அதை நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்து அந்த பேரை நம்ம வந்து புகழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் அது ஒரு 6ஆம் நம்பர் எண்ணிக்கை தான் அது தமிழ்ல விளக்கப்படி பார்த்தா. அதை சமஸ்கிருதத்தில் உள்ளவங்க பெருசு பெருசா சொல்லி மக்களை ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஒண்ணுமே கிடையாது. 6 நாள், ஆறாவது நாள் முருகப்பெருமானை நாம வெற்றிகரமாக வணங்கிய நாள், வணங்க வேண்டிய நாள் என்பது பொருளாகும். ஆறாவது திதியில சஷ்டி என்னும் திதியில நல்ல காரியங்கள் நடத்தக்கூடாது. ஏன்னா முருகப்பெருமான் உலகத்துக்கே போராடிய நாள். சஷ்டி திதியில ஒருத்தன் பால் காய்ச்சினான்னா அந்த வீட்டுக்குள்ள சண்டையும் சச்சரவும் இருக்கும். சாஸ்திரத்தை அப்படி உருவாக்கி விட்டுட்டான். மனோதத்துவம் அந்த உணர்வுகள் பூரா அதிலே நின்றுச்சு. அதனால சஷ்டி திதியில் மங்களம் செய்யாதே. பஞ்சமி திதி பஞ்சலோகங்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள் எல்லாம் ஏங்கி நிற்கிற நேரம், அதனால நீ இதை நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதில் கொண்டு போய்கிட்டு இருந்தான். அந்த சக்தி வேலை எடுத்து போராடிய நாள் 6 நாட்கள். ஆறாவது நாள் அந்த அசுரனாகிய சூரன் போய் நிராயுதபாணி ஆயிட்டான். வாளில்லை, வாளில்லை, அம்பில்லை, வில்லில்லை, தேரில்லை, சக்கரமில்லை, மகுடமில்லை, கவசமில்லை, நிராயுத பாணியாக நிற்கிறான். எதிர்த்து போராடக்கூடிய ஆயுதம் ஒண்ணுமே இல்லை, வீணா போன மனசை தவிர. பார்த்தா தான் பெற்ற மாய சக்தியினால் என்னை மரமாக்கி விடு, இந்த அசுர கோலத்துல நான் அவன்கிட்ட இறந்து போயிட்டோம்னா என் மரியாதை போயிரும், என்னை மரமாக்கி விடு ஈசான். உடனே மாமரமா வந்து அப்படி தோன்றிட்டான். மாமரம் தான் சூரன் என்பதை உணர்ந்த சுப்பிரமணியனோ சக்தி வேலை எறிந்தார். மரம் இரண்டாக பிரிந்தது. ஒரு மரம் மயிலாக, மற்றொரு புறம் சேவலாக. உன்னை வென்று விட்டேன் என்பதற்கு சேவலை கொடியாக பிடித்தான் செந்தமிழ் செல்வனாகிய எம்பெருமான் முருகன். உன்னை அடக்கி விட்டேன் என்பதற்காக மயிலுக்கு மேல உள்ள உட்கார்ந்து அமர்ந்து அடக்கிக்கிட்டான். ஆக சூரன் சர்வமும் அடக்கமானான் என்பதற்கு பொருளாகும். இதுதான் அந்த தத்துவம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவன் முதல்ல சரணாகதி ஆயிருந்தா இவ்வளவு வேஷம் போட்டிருக்கணுமா? இவ்வளவு பிரச்சனை ஆயிருக்கணுமா? இவ்வளவு போராட்டம் நடந்திருக்குமா? மனசு. உடன் பிறந்தவர்கள் சொல்லியும் கேட்கல, பெரியோர்கள் சொல்ல கேட்கல, தேவாதி தேவர்கள் சொன்ன சொல்ல கேட்கல, யாருடைய நீதியையும் கேட்கறதுக்கு அந்த விதி அவனுக்கு என்ன செய்யல, ஒத்துழைக்கல.
மனசாட்சி ஒதுங்குகிற பொழுதுதான் விதி வேலை செய்ய தொடங்கும் என்பார்களே, அதுபோல அவனுடைய மனசாட்சியை அடமானம் வச்சுட்டா விதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடுது. சூரனுக்கு அந்த நேரம் அப்படி இருந்துச்சு. உடனே சுப்பிரமணியன் வந்து எம்பெருமான் மனித சரீரத்தை விட்டு தேவ சரீரமாக மாற வேண்டும் என்று தெய்வ நிலைக்கு வரணும்னு சொல்லி வருகிற பொழுது உலகமெல்லாம் உன்னை ஒய்யார கும்பிடும் என்று சொல்லி ஆறுபடை வீடுகளை முருகப்பெருமானுக்கு காட்டி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரம் இருக்கும் இடம் என்று ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லி வேலில் கைவேலில் ஒரு பகுதியை சக்தி மீண்டும் கொடுத்தான். அது என்ன ஒரு பகுதியை கொடுத்தா? அது என்ன ஒரு பகுதியை கொடுத்தா? முதல்ல வேலை கொடுத்துட்டாள, ஒரு பகுதியை கொடுத்துட்டான்னு ஒரு வார்த்தையை விடுதமே, ஏன் அப்படின்னு சிந்திக்கிறா? கூட இருந்தார் வீரபாகு சகோதரன். தன்னுடைய சேனைகளை எல்லாம் அண்ணனுக்கு படையாக கொண்டு வந்து படையை நடத்தி சென்ற தளபதியே அந்த சகோதரன் வீரபாகு. உடனே அவர் வந்தார். அம்மா, நான் இந்த உலகில் வாழும் விதம் என்னன்னு கேட்டார். இந்த பூ உலகிலே நீ முருகனுடைய சகோதரனாக காட்சியளித்து உலகம் உய்ய வணங்குவாயப்பா அப்படின்னு அருமையாக காட்சி கொடுத்தான். அதுக்கு அடையாளம் என்ன தாயேன்னு கேட்டான். உடனே அந்த வெற்றி வேலில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை ஒடித்து, இது உன்னுடைய சொந்தத்தை காட்டும், இதை இந்த பூலோகத்தில் கொண்டு போய் நீ ஊன்றிய உடனே அதுல ஒரு கொடி தளிர்த்து பச்சை இலைகளாக படர்ந்து வரும், அது உனக்கு வெற்றியை காட்டுகின்ற இலை, அதுதான் வெற்றிலைன்னு சொன்னார். அவங்க பூலோகத்துல கொண்டு வீரபாகு கொண்டு வந்து பூமியில நட்டினாரு, கொடி தழுத்து வந்துச்சு வெற்றிலை. அந்த வெற்றிலையை தான் இந்த உலகத்திலேயே முதல்ல எதுக்கும் வைக்கிறோம். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அந்த வெற்றிலைய. அதனால முருகனுக்கு சகோதரர்கள். வள்ளி தெய்வானையை கல்யாணம் முடித்த ஒரு காரணத்தினால் அவர்களெல்லாம் முருகனுக்கு மைத்துனமார்கள். இப்படி ஒரு சர்க்கம் இந்த உலகத்துல வாழ்ந்து காட்டிய புராணத்திலே இப்படியெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் எதுக்கு நடந்துச்சு? மனிதன் இந்த உலகத்துல மனதுக்குள்ள இருக்கக்கூடிய பொறாமையை தூர விடணும், கெட்ட எண்ணத்தை தூர விட்டுறணும், பெரியோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை முதன்மையாக நினைக்கணும், தன்னுடைய மனதை பக்குவப்படுத்தி நெறிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துல இந்த புராணங்கள்ல இப்படியெல்லாம் ஒவ்வொரு இலக்கணங்கள் நடந்து விட்டன. ஆகையினால் முதல்ல எங்க போனாலுமே எந்த அவதாரத்தை எடுத்தாலுமே மனசத்தான் சொல்றமே தவிர வேற எதையுமே சொல்லலை. உண்மையா இல்லையா? சூரன் மனசை திருத்திருந்தாமுன்னா போராட்டம் நடந்திருக்காது. தம்பி ஆகிய சகோதரன் சொல்ல கேட்டிருந்தா அவன் இவ்வளவு ஓடி ஒளிஞ்சிருக்க வேண்டாம். இதே மாதிரி கும்பகர்ணன், விகர்ணன், விபூஷணன், இப்படி நீங்க ஒவ்வொரு புராணத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, சொன்ன சொல்லு கேட்காம போய் நடந்த கதை தான் அந்த கதை புறா இருக்கும்.
ஆகையினால் மனதை சீர்திருத்துவோம், மன ஒழுக்கங்களை கைப்பிடிப்போம். தன் மனதை நாமே ஆட்சி செய்கின்ற மாபெரும் தத்துவத்தை நிலைநாட்டி நம்முடைய மனதை அசுத்தமில்லாத மாசுபடாத மனசா ஆக்கி மாசிலா மனதில் ஈசனை குடியேற்றி என்றும் இன்புற்று வாழ்வோம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோமாக. தள்ளி வைங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.